டெல்லி சத்தீஸ்கரையும் மிஞ்சிய ஊழல், அமைச்சர் பி டி ஆர் சொன்னது உண்மைதான். அதிர்ச்சியில் விழிப்பிதுங்கி நிற்கும் இடி. ஆயிரம் கோடி யாருக்கு போனது தெரியுமா? விசாரணையில் வெளியான திடுக்கிடும் தகவல். வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது தமிழகத்தில் நடைபெற்ற டாஸ்மாக் ஊழல் குறித்த விசாரணை முடிவடைந்து தற்போது அமலாக்கத்துறை வட்டாரங்களில் திடுக்கிடும் பரபரப்பு தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதில் என்ன கூறப்பட்டுள்ளது என்றால், தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக் துறையில் நடைபெற்ற ஆயிரம் கோடி ஊழலை தற்போது கண்டுபிடித்துள்ளோம். ஆனால் இந்த டாஸ்மாக் என்கிற ஊழல் பெருங்கடலில் ஒரு துளிதான். இன்னும் எவ்வளவோ ஊழல் இதற்குள் மூடி மறைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி இந்த ஆயிரம் கோடியில் ஒரு சிறிய தொகை மட்டுமே அரசு கணக்கில் காட்டப்பட்டுள்ளது. மீதமுள்ள தொகை வேறு யாரோ ஒருவர் கணக்கிற்கு போய் உள்ளது. அந்த நபரை யார் என்பது குறித்த விசாரணை தான் தற்போது டாஸ்மாக் துறை அதிகாரிகளிடத்தில் நடைபெற்று வருகிறது. ஆனால் இதன் பின்னணியில் இருப்பது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் நபர் என்பதால் அது குறித்த தகவலை சொல்வதற்கு அதிகாரிகள் அச்சப்படுகிறார்கள். அது மட்டுமின்றி கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் நடைபெற்று வந்த மொத்த டாஸ்மாக் விற்பனையில் நாற்பது சதவீதம் அரசாங்க கஜானாவிலும் அறுபது சதவீதம் தங்களது கஜானாவிலும் ஆட்சியாளர்கள் போட்டு வந்தது தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக டாஸ்மாக் சில்லறை கடைகளில் மது பாட்டில்களுக்கு பத்து முதல் ஐம்பது சதவீதம் வரை கூடுதல் விலை வைத்து விற்பனை செய்து வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஒரு நாளைக்கு மட்டுமே பத்து கோடி ரூபாய் இந்த கூடுதல் விலை மூலம் சம்பாதித்து வந்துள்ளார்கள். இது ஒரு ஆண்டுக்கு மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ஆகும். இது இந்திய மதுபான வரலாற்றில் மிகப்பெரிய ஊழலாகும். அது மட்டுமின்றி மது ஆலைகளிலிருந்து கொள்முதல் செய்யப்படும் மதுபானங்களிலும் ஐம்பது சதவீதத்தை லஞ்சமாக பெற்றுள்ளார்கள். இதுவும் ஆண்டுக்கு ஐநூறு கோடி வரை ஆட்சியாளர்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. விசாரணையில் கிடைத்த தகவல்படி ஒரு வருடத்திற்கு ஐம்பதாயிரம் கோடி என்றால் நான்கு வருடங்களுக்கு ரெண்டு லட்சம் கோடி அளவுக்கு வரி ஏய்ப்பு நடைபெற்றுள்ளது. ஆனால் இன்னும் அதிகாரிகளிடத்தில் சோதனை நடத்த நடத்த ஏகப்பட்ட ஊழல்கள் அம்பலத்துக்கு வரும். முக்கியமாக இப்படி வரி ஏய்ப்பு மட்டுமின்றி கூடுதல் விலை வைத்து விற்பனை செய்யப்பட்டது, அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டாமல் அறுபது சதவீதமும் டாஸ்மாக் பொருட்களை விற்பனை செய்து தங்கள் கணக்கில் போட்டுக்கொண்டது உள்ளிட்ட ஊழலில் ஈடுபட்ட பெரும் புள்ளிகள் யார் யார் என்பது மட்டும் வெளியில் தெரியவில்லை. என்றாலும் டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட முக்கிய அதிகாரிகளிடத்தில் இதுகுறித்து விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் பின்னணியில் இருக்கும் நபர்கள் யார் என்று சொல்லாத வரை அவர்களை நாங்கள் விடப்போவதில்லை. அந்த வகையில் இதற்கு முன்பு டெல்லி, சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் நடைபெற்ற மதுபான ஊழலை விட தமிழ்நாட்டில் நடைபெற்றுள்ள இந்த ஊழல் மிகப்பெரிய ஊழலாக தெரிகிறது என்றும் அமலாக்கத்துறை வட்டாரங்களில் தெரிவிக்கிறார்கள். இந்த நேரத்தில் தற்போது அமலாக்கத்துறை சோதனையில் ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல் நடைபெற்றிருப்பதாக தெரிய வந்திருக்கும் நிலையில் இதன் பின்னணியில் இருக்கும் நபர்கள் யார் யார் என்பதை கண்டறிய சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று அரசியல் கட்சித் தலைவர்கள் பலரும் வலியுறுத்தி வருகிறார்கள்.
ஆனால் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினோ இதற்கு தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். குறிப்பாக இந்த டாஸ்மாக் ஊழலின் பின்னணியில் முழுக்க முழுக்க ஆட்சி அதிகாரத்தில் உள்ள புள்ளிகளே இருப்பதாக தெரிய வந்திருப்பதால் இதில் சிபிஐ இறங்கினால் ஒட்டுமொத்த திமுகவின் மானத்தையே கப்பலேற்றி விடுவார்கள். குறிப்பாக தனது குடும்பத்தைச் சேர்ந்த பல புள்ளிகள் கம்பி எண்ண வேண்டிய சூழல் ஏற்படும் என்பதனால் தொடர்ந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட மாட்டேன் என்று மு க ஸ்டாலின் பிடிவாதம் காட்டி வருவதாகவும் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, விஸ்வரூபம் எடுத்த டாஸ்மாக் ஊழலில் சிக்கப்போவது உதயநிதியா சபரீசனா? தற்போது தமிழகத்தில் டாஸ்மாக் ஊழல் சம்பந்தமாக அமலாக்கத்துறை நடத்தியுள்ள ரெய்டு மூலம் திமுக உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த துறையில் ஆரம்பத்திலிருந்தே ஊழல் நடைபெற்று வருவதாக தொடர்ந்து செய்திகள் வெளியாகி வந்தபோதும் மணல் குவாரி கொள்ளையை ரெய்டு நடத்திய அமலாக்கத்துறை டாஸ்மாக் துறைக்கு செல்லவில்லை. ஆனால் தற்போது தொடர்ந்து புகார்கள் அதிகரித்ததை அடுத்து தற்போது டாஸ்மாக் துறைக்குள் மூன்று நாட்கள் அதிரடி சோதனை நடத்தி முக்கிய அதிகாரிகளை டெல்லிக்கு அழைத்துச் சென்று தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டுள்ளார்கள். குறிப்பாக டாஸ்மாக்கில் நடைபெற்ற ஊழலின் பின்னணியில் இருப்பது யார் யார், இந்த டாஸ்மாக் ஊழலில் நடைபெற்றுள்ள மொத்த ஊழல் பணமும் யாருடைய கணக்குக்கு போய் உள்ளது என்றெல்லாம் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த டாஸ்மாக் ஊழல் பணம் என்பது நேரடியாக தமிழ்நாட்டில் இருக்கும் புள்ளிகளுக்கு செல்லாமல் வெளிநாட்டில் இருக்கும் சில புள்ளிகளுக்கு நிறுவனங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கிருந்து இங்கு வந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் தற்போது திமுகவின் udhayanithistalin, sapareesan ஆகிய இரண்டு பேருக்குமே வெளிநாடுகளில் பல நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. அதனால் இங்கு தாங்கள் ஊழல் செய்து சம்பாதிக்கும் பணத்தை அங்கு தங்களது நிறுவனங்களில் முக்கிய அதிகாரிகளாக இருக்கும் நபர்களின் கணக்குக்கு அனுப்பி அங்கிருந்து திரும்ப இவர்கள் பெற்றுக் கொள்வதாகவும் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் இந்த டாஸ்மாக் ஊழலின் பின்னணியில் இருப்பது யார் என்பதை இன்னமும் டாஸ்மாக்கை சார்ந்த அதிகாரிகள் அமலாக்கத்துறையிடத்தில் தெரிவிக்க மறுத்து வந்த போதும் திமுக வட்டாரங்களில் உதயநிதிக்கும் சபரீசனுக்கும் தான் அந்த பணம் செல்கிறது என்று பலரும் கிசுகிசுக்க தொடங்கிவிட்டார்கள். இந்த நிலையில் அமலாக்கத்துறையினர் நடத்திய சோதனையில் சில போலி ரசீதுகளும் சிக்கியுள்ளதாம். அந்த ரசீதுகளில் வெளிநாட்டைச் சேர்ந்தவர்களின் பெயர் இடம்பெற்றதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த ரசீதுகளை அடிப்படையாக கொண்டு இதுபோன்ற நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் உள்ளதா என்பதை ஆராய்ந்து பார்த்தபோது இந்திய அளவில் கூட அப்படி எந்த நிறுவனமும் இல்லை என்பதை தெரிந்து அடுத்த அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணையில்தான் அந்த போலி ரசீதில் இருப்பது வெளிநாடுகளை சார்ந்த நிறுவனங்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இப்படி டாஸ்மாக் ஊழலில் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்துள்ளதாம். அதன் காரணமாகவே டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் இருந்த முக்கிய அதிகாரிகள் மூன்று பேரை தற்போது டெல்லிக்கு தட்டி தூக்கிச் சென்றுள்ள அமலாக்கத்துறை அதிகாரிகள் அறுபது சதவீதம் டாஸ்மாக் பணத்தை ஆளுங்கட்சி புள்ளிகளுக்கு அனுப்பியுள்ள நிலையில் ஏகப்பட்ட போலி ரசீதுகள் இடம்பெற்று இருப்பதால் அந்த ரசீதுகள் மூலம் யாருக்கு பணம் அனுப்பப்பட்டது என்கிற விசாரணையில் தற்போது ஈடுபட்டிருப்பதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அடுத்த செய்தி, யார் அந்த சார் விவகாரத்தில் திடீர் ட்விஸ்ட்? காவல்துறை வெளியிட்ட குற்றப்பத்திரிகை. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட gnanasekaran குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் அவரிடத்தில் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கை விசாரிக்க chennai உயர்நீதிமன்றம் நியமித்த பெண் I P S குழுவினர் ஆரம்பத்தில் அதிரடியாக விசாரணை நடத்தி வந்தார்கள். ஆனால் இதன் பின்னணியில் அடையாறு காவல் நிலையத்தை சார்ந்த ஆறு காவலர்கள் இருப்பதாக செய்தி வெளியானதை அடுத்து அவர்களுக்கு மிரட்டல் அதிகரித்தது. அதன் காரணமாகவே இந்த வழக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகராமல் நின்ற இடத்திலேயே நின்று கொண்டிருந்தது. அதோடு பெண் ஐபிஎஸ்களுக்கு காவல்துறை வட்டாரங்களிலிருந்து மிரட்டல்கள் அதிகரித்ததால் தற்போது அவர்கள் விசாரணையை விட்டுவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் இந்த வழக்கை முடித்து வைக்க முயற்சியாக தற்போது காவல்துறையை ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. அந்த குற்றப்பத்திரிகையில் கடந்த டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ஏழு மணி அளவில் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் தொப்பி அணிந்து கொண்டு சென்ற gnanasekaran அங்கு ஒரு பெண் தனது பாய் ஃப்ரெண்டுடன் பேசிக் கொண்டிருந்ததை பார்த்து பெண்ணின் பாய் ஃப்ரெண்டை விரட்டி அடித்துவிட்டு அந்த பெண்ணை மிரட்டி பலாத்காரம் செய்துள்ளான். ஆனால் அவன் அந்த பல்கலைக்கழக வளாகத்துக்குள் சென்றபோது தனது மொபைலை பிளைட் மோடில் போட்டுள்ளான். தான் எங்கு சென்றுள்ளோம் என்பதை யாரும் கண்டுபிடிக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இதை செய்துள்ளான். அதோடு யாரோ ஒரு சாரிடத்தில் அவன் பேசியதாக கூறப்படுவது உண்மை அல்ல, அந்த பெண்ணை மிரட்ட வேண்டும் என்பதற்காக அப்படி செய்திருக்கிறான் என்றும் தற்போது காவல்துறை அந்த குற்றப்பத்திரிகையில் தெரிவித்திருக்கிறது. அந்த வகையில் ஆரம்பத்திலேயே chennai கமிஷனர் அருண் ஐபிஎஸ் இந்த வழக்கில் gnanasekaran தவிர வேறு யாரும் இல்லை என்று சொன்னதை போன்று தற்போது இதன் பின்னணியில் வேறு யாருமே இல்லை என்று சொல்லி இந்த வழக்கை முடித்திருக்கிறது காவல்துறை. குறிப்பாக ஆரம்பத்தில் இதன் பின்னணியில் ஆறு அடையார் போலீசார் இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்காமல் இந்த வழக்கை முடித்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நண்பர்களே, தமிழக டாஸ்மாக் துறையில் டெல்லி சத்தீஸ்கரை மிஞ்சிய ஊழல் நடைபெற்றதாக அமலாக்கத்துறை அதிர்ச்சி செய்தி வெளியிட்டிருப்பது மற்றும் இந்த விசாரணையில் ஆயிரம் கோடி ஊழல் பணம் யாருக்கு சென்றுள்ளது என்பதை அதிகாரிகள் சொல்ல மறுத்த நிலையில் டாஸ்மாக் துறையைச் சேர்ந்த மூன்று புள்ளிகளை டெல்லிக்கு அழைத்துச் சென்று அமலாக்கத்துறை அதிரடி விசாரணையில் ஈடுபட்டிருப்பது, டாஸ்மாக் ஊழல் பணம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் புள்ளிகளுக்கே சென்றிருப்பதாக கூறப்படும் நிலையில் இதன் பின்னணியில் இருப்பது உதயநிதியா அல்லது sapareesan என்ற கேள்விகள் எழுந்திருப்பது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.